தலித்தா இருந்தா ரவுடின்ற பார்வையும், தலித் அல்லாதவர்களா இருந்தா இவங்க போராளின்ற பார்வையும் வந்து தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டு இருக்கிறதா?
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் இப்படிதான் அதை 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 சித்தரிப்பாங்க.
சப்போஸ் நீங்க வந்து ஐஏஎஸ்ஆ இல்லைன்னா உங்களையும் ரவுடின்னு சொல்லிருப்பாங்களோ?
கண்டிப்பாக இப்ப இல்லைன்னாலும் இருந்தாலும் சொல்லுவாங்க அதான் சாதி. நேத்து அண்ணாமலை பேசின பாடி லாங்குவேஜ் எல்லாமே அந்த வன்மம் தான். அது சாதியும் வர்க்கமும் கலந்த ஒரு கலவை. அது
நீங்க பேசின இந்த வார்த்தைகளை வந்து படமா வந்து ஒருத்தர் வந்து இயக்கியிருக்காரு, நடிகர் ரஞ்சித். உடம்ப வந்து நம்ம உறுதியா வச்சுக்கிட்டாதான் நம்மள வந்து பெண்கள் விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் எல்லாம் காட்டியிருப்பாரு.
இவங்க இவங்களை தான் காதலிக்க முடியும், ஏன் வெட்டினாலும் குத்தினாலும் இவன் நம்ம சாதிக்காரன்னு சொல்றதுதான் வந்து அந்த சாதிய ஒரு முட்டாள்தனம்.
ஆனா ராகுல் காந்தி கிட்ட வந்து அந்த ஈடுபாடு இருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்படணும்னு இருக்கு. ஆனா வந்து அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட அது இருக்கிற மாதிரி தெரியல சார். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, திரிணாமுல் காங்கிரஸ்ல யூசுப் பதான் எடுத்துக்கோங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியில ஹர்பஜன் சிங், எல்லாருமே வந்து நாட்டுக்காக மக்களை ரெப்ரசென்ட் பண்ணாம வந்து அவங்க தொகுதியை ரெப்ரசென்ட் பண்ணாம போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் தேவையா?
இல்ல அதெல்லாம் இங்க பாருங்க.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு Sasikanth Senthil அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து கடந்த ஒரு சில வாரங்களாவே வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு தான் வந்து அவரோட கொலை தான் வந்து பெரும் பெரும் இடத்துல பேசப்படுது. குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, யாருக்குமே வந்து பாதுகாப்பு இல்லை, குறிப்பா தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தரப்புல இருந்து சொல்றாங்க. அதிமுகவும் சொல்றாங்க, பாஜகவும் சொல்றாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் இது வந்து இன்னைக்கு விஷயம் இல்லை, என்னைக்குமே வந்து இந்த ஒரு சாதிய சமுதாயத்தில் மிகவும் வல்னரபிள் கிளாஸ் யாருன்னு கேட்டால் தலித் மக்கள் தான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடக்கிற விஷயங்களாக இருக்கட்டும் சரி, முன்னாடி நம்மளுடைய நடைமுறையில் இருந்த விஷயங்களாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துலேயுமே அந்த லாஸ்ட் லெவல்ல இருக்கிற தலித் மக்கள் தான் என்னைக்குமே பாதிக்கப்படுவார்கள். இன்னைக்கு நடக்கிறதும் அதோடைய ஒரு நீட்சியா தான் நான் பார்க்கிறேன். நான் வந்து இது வந்து புது ஃபினாமினா நான் பார்க்கல. பெரிய லெவல்ல நம்ம இன்னும் அவர்களுடைய நல்ல வாழ்க்கைக்காகவும் ஒன்றும் பண்ணால அப்படின்றது தான் என்னுடைய ஒரு நார்மல் அண்டர்ஸ்டாண்டிங்.
என்னதான் நம்ம தொடர்ச்சியா இது நடந்துட்டு வந்தாலுமே ரீசெண்ட் டைம்ஸ்ல திமுக ஆட்சியில வந்து சமூக நீதி ஆட்சியில வந்து அதிகமாயிட்டே வர்றதை நம்ம பாக்குறோம். ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டா அந்த சேலத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவர் வந்து உள்ள அனுமதிக்கப்படல அப்படின்ற ஒரு விஷயமும், அதே சமயத்துல இப்போ இந்த நடந்த இந்த விஷயமும் வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், திரௌபதி அம்மன் கோயில் அங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து அனுமதிக்கப்படல. இது தொடர்ந்து தினசரி ஒரு விஷயமாவே நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணுமே சார். இது வந்து
இல்லை, அப்படியெல்லாம் அப்படி பார்க்க முடியாது அதை. இன்ஃபேக்ட் வந்து அரசாங்கத்துடைய இன்டென்ஷனை பார்க்கணும்.
ஓகே.
அரசாங்கத்துடைய இன்டென்ஷன் வந்து சமூக நீதிக்கானது. அரசாங்கத்தோட இன்டென்ஷன் வந்து தலித் மக்களுடைய மேம்பாட்டுக்கானது, எல்லோருக்குமான ஒரு அரசாங்கம் தான் இது. அதுக்கான முயற்சிகளை அரசாங்கம் எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நடக்கிற அந்த விஷயங்களை ஒரு சமூகத்தின் ஒரு ப்ராப்ளமா கூட நம்ம பார்க்கணும். இதற்காக நம்ம வந்து கடந்த 50 வருடங்களாக பெரிய லெவல்ல ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கல அப்படின்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அது ரொம்ப காலமாவே நடந்துட்டு வர்றது தான், இது புதுசான விஷயம் கிடையாது.
ஓகே.
ஆனாலும் இந்த மாதிரி ஒரு முற்போக்கான சிந்தனைகள் இருக்கும் அரசாங்கம் வரும் பொழுது நம்ம அவர்கள்கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்போம். கண்டிப்பாக அதை வந்து அவங்க முன்னெடுத்து எடுத்து செய்யணும்ன்றது அந்த அப்பீல தான் நாங்கள் மறுபடியும் வைக்கிறோம்.
ஸோ இந்த விஷயத்தை பத்தி நம்ம குறிப்பா பேசும்போது பகுஜன் சமாஜ்வாடி கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை குறிப்பிட்டு பார்க்கும்போது அவருடைய கொலையில வந்து சாட்சிகள் சொல்லப்பட்ட மாதிரி அது ஏற்கனவே பழி தீர்க்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு, அதை வந்து உண்மைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ரஞ்சித் அவர்களும் வந்து சொன்னாரு, ஆளும் அரசை வந்து குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி பேசினாரு. அதே சமயத்துல வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து இது வந்து பிளான் பண்ணி பண்ண மர்டர் தான் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசுறாங்க. ஸோ இந்த விஷயத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு பெரிய ஃபோர்ஸஸ் இருக்கலாம். அதை நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல தான் பார்க்கணும். பட் நான் இந்த விஷயத்துல என்னுடைய பர்சனல் கருத்து என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் ஃபேக்டர் இதுக்குள்ள இருக்கு அப்படின்றதான் நான் பாக்குறேன். அது எஸ்பெஷலி இந்த ஆருத்ராவுடைய அந்த ஸ்கேமும் அந்த ஸ்கேமோட ரிலேட் ஆகியிருக்க சில ஆட்களும் அதை பெரிதாக பேக்கப் பண்ண ஒரு அரசியல் கட்சியும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றதான் நான் பாக்குறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த ஆருத்ரா மேட்டர்ல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய அரசல் புரசல்கள் நடந்திருக்கு. இன்னும் கூட அது வெளியே வரல, அதோடைய முழுமையான முகம் என்னன்னு வெளியே வரல. இது உள்ள என்னென்ன இருக்கு, யார் யார் இன்வால்வ் ஆயிருக்கான்றது அந்த ஆங்கிள் இருந்து தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பேக்கப் பண்ற அரசியல் கட்சி எந்த கட்சியா இருக்கும்?
அது பாரதிய ஜனதா கட்சி தான். அதுல அவருடைய மெம்பர் ஒருத்தர் கூட அந்த அந்த கூலிப்படையில ஒருத்தர் நான் வந்து ஒரு அதில் இருக்கிற ஒரு செக்ரட்டரின்றதை அவர் ஒத்துக்கிட்டும் இருக்காரு.
இன்னொருத்தர் திமுக சேர்ந்த ஒரு அட்வொகேட்டும் ஒருத்தர் இருந்திருக்காருல்ல அந்த கூலிப்படையில.
அப்படி ஒரு பெரிய எந்த நியூஸும் வரல. ஆனால் அந்த முக்கிய குற்றவாளி அந்த ஆர்காட் சுரேஷ் என்பவர், அவருக்கும் ஆருத்ரா விஷயத்துல இன்வால்மெண்ட், அதிலும் தான் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு இந்த விஷயங்கள் நடந்திருக்கிறதா.
ஓகே.
அஃப்கோர்ஸ் இதெல்லாம் நம்ம ப்ரிசம்ஷன் தான், எதுவுமே நம்ம அடிப்படையா சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு ஆங்கிள், முக்கியமான ஆங்கிள் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதே மாதிரி நேத்து ஆருத்ரா விஷயத்தை பற்றி திரு எங்களுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் பேசும்பொழுது பாஜகவுடைய மாநில தலைவர் அது தேவைக்கு அதிகமாகவே அதுல ரொம்ப டென்ஷன் ஆனதை பார்த்தா அதுல ஏதோ இருக்க மாதிரி தான் தோணுது.
சார், ஆனா வந்து இன்னொரு விஷயம், இந்த விஷயத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இடதுசாரி தரப்புலன்னு சொல்றாங்க, உங்க கட்சியும் சொல்றீங்க, விசிகா எல்லாருமே சொல்றாங்க. ஆனா கள்ளக்குறிச்சி விஷயத்துல வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு ஏன் சார் இன்ன வரைக்கும் இந்த ஒரு கோரிக்கை வைக்க மாட்டேங்குது?
இல்ல, இப்ப கூட வந்து எல்லா கட்சிகளும் அதை சொல்லல. நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா நல்லபடியா விசாரணை நடக்கணும்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.
ஒரு சில கட்சிகள்.
ஒரு சில கட்சிகள் தான் சிபிஐன்ற ரொம்ப ஒரு தாக்கமான ஒரு இது வைக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாவே கேட்டீங்கன்னா சிபிஐ வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 போனஃபைடி பாடி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பல பேர் அதான் நினைக்கிறாங்க. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்க வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சாலே கரெக்டா விசாரிப்பாங்கன்னு தோணுது. எஸ்பெஷலி பாஜகவோட இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால இது சிபிஐ கிட்ட போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
திரு செல்வ பெருந்தகை அவர்களை பத்தி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து இவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி அப்படின்ற மாதிரி உங்க கட்சி தலைவர், உங்க மாநில தலைவரை சொல்லியிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இந்த ஒரு
இது முன்னாள், எனக்கு தெரிஞ்சு இந்த நாட்டில் வந்து 2 முன்னாள் ரவுடிகள் தான் இருக்காங்க. ஒருத்தர் பிரதம மந்திரியா இருக்காரு, ஒருத்தர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. இந்திய நாட்டு வரலாறுலயே வந்து கடிப்பார் பண்ணப்பட்ட ஒரு முன்னாள் ரவுடி வந்து இன்னைக்கு ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. அதெல்லாம் தான் முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். திரு செல்வ பெருந்தகை மேல இவர் எடுத்து வச்ச தனி மனித தாக்குதல் ஒரு தேவையற்ற தாக்குதல். அவர் என்ன கேட்டார் உங்ககிட்ட, ஆருத்ராக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம்? இது சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதை தாண்டி தனி மனித தாக்குதல் பண்றதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத வேலை. அரசியல் வாழ்க்கையில வந்து நீங்க இன்னைக்கு போய் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணா கூட உங்க மேல ஒரு கேஸ் போடப்படும். இந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் பல பேர் மேல பல கேஸ் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்டரா எடுத்து அதை ஒரு தனி மனித தாக்குதலாக தொடுப்பது வந்து அந்த ஆருத்ரா மேட்டர்ல விஷயம் வெளியே வந்துருமோன்ற பயத்துல பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால உண்மையில நம்மளுடைய இந்திய தேசத்தின் ஒரு அப்பழுக்கற்ற ரவுடி அப்படின்னா அது ஹோம் மினிஸ்டரா தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.
உங்க மாநில தலைவரும் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தார். அவர் மேலேயும் இந்த மாதிரி முன்னாள் ரவுடி அப்படின்ற பட்டம் வருது. அதே சமயத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர் பேர்ல கூட இவர் மேல பல வழக்குகள் இருக்கு, இவருக்கு இது வேணும் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில ட்விட்டர்ல ஒரு சில த்ரெட்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்கள், சமூக நீதிக்காக பேசுறவங்க, இவங்க எல்லாம் வந்து தலித்தா இருந்தா ரவுடின்ற பார்வையும், தலித் அல்லாதவர்களா இருந்தா இவங்க போராளின்ற பார்வையும் வந்து தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டு இருக்கிறதா.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் இப்படிதான் அதை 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 சித்தரிப்பாங்க.
சப்போஸ் நீங்க வந்து ஐஏஎஸ்ஆ இல்லைன்னா உங்களையும் ரவுடின்னு சொல்லிருப்பாங்களோ?
கண்டிப்பாக இப்ப இல்லைன்னாலும் இருந்தாலும் சொல்லுவாங்க அதான் சாதி. நீங்க ஐஏஎஸ் ஆயிட்டு இருந்தாலும் உங்களை விட்டுற மாட்டாங்க.
ஜாதி என்பது அதுதான்.
ஓகே.
இந்த ஜாதியில பிறந்தவன்லாம் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு தான் என்னைக்காவது ஒரு பாயிண்ட் வரும்போது அப்படிதான் சொல்லுவாங்க. அப்பயே சொன்னான் பாத்தீங்களா, இவன்லாம் இப்படிதான், இந்த ஜாதியில இருக்கவன்லாம், அதுதான் ஜாதி.
ஓகே.
இதெல்லாம் நாங்க பார்த்து பார்த்து பழகிட்டது. எங்களுக்கு இது வந்து மத்தவங்களுக்கு வேணா அப்படியே ரொம்ப அப்படியே காட்டமாக கோவமாக இன்சல்ட்டிங்கா இருக்கலாம். ஆனா நாங்க இந்த இன்சல்ட்லயே வாழ்ந்து பிறந்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு இதை எப்படி தாண்டி வரணுன்ற விஷயமும் எங்களுக்கு தெரியும். நேத்து அண்ணாமலை பேசின பாடி லாங்குவேஜ் எல்லாமே அந்த வன்மம் தான். அது சாதியும் வர்க்கமும் கலந்த ஒரு கலவை. அது அந்த கலவையில வந்த வார்த்தைகள் தான் அதெல்லாம்.
ஓகே.
அதுக்கு உள்ளபடியே அவர் மன்னிப்பு கேட்டுட்டா அது தமிழ் மக்கள் மனதுல அவர் வந்து மறுபடியும் அது ஒரு நல்ல இடத்த பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து இதை பார்ப்பாங்க.
ஓகே. சார், நீங்க பேசின இந்த வார்த்தைகளை வந்து படமா வந்து ஒருத்தர் வந்து இயக்கியிருக்காரு, நடிகர் ரஞ்சித். நீங்க சொல்ற அத்தனை விஷயத்தையும் வந்து அவர் வந்து ஒரு சாதி ஆங்கிள் இருந்து காட்டியிருப்பாரு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு தப்பான ஆங்கிள் காட்டுற மாதிரி காட்டியிருப்பாரு. நம்ம பாக்குறதுக்கு நம்ம வந்து நல்லா இல்லை, ஆனா வந்து உடம்ப வந்து நம்ம உறுதியா வச்சுக்கிட்டாதான் நம்மளை வந்து பெண்கள் விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் எல்லாம் காட்டியிருப்பாரு. அவர் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களை வந்து ரொம்ப ஒரு இழிவா காட்டியிருப்பாரு.
அந்த படத்தை நான் பார்க்காதனால என்னால் அதை கமெண்ட் பண்ண முடியல. ஆனா அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குல்ல, எஸ்பெஷலி வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட, திருமணம் சம்பந்தப்பட்ட, காதல் சம்பந்தப்பட்ட இடத்துலதான் அதை குறியா காட்டுவாங்க. அது ஏன் குறியா காட்டுவாங்கன்னா, சாதி வளர்றதே அந்த திருமணங்களுடைய ரெஸ்ட்ரிக்ஷனால தான். ஆனால் அம்பேத்கர் சொன்ன ஒரே வார்த்தை, சாதி என்பது அந்த உள் கட்டமைப்பு திருமணம் மட்டும்தான் சாதி. இன்னைக்கு நீங்க வந்து உட்கார்ந்து பேசலாம், சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம், தீண்டாமையை ஒழிச்சிடலாம். ஆனா திருமணங்களை நீங்க வந்து உயர்த்துக்காத வரைக்கும் உங்களுக்குள்ள சாதிகள் இருக்குன்னு தான் அர்த்தம். அதுதான் அண்ணல் அம்பேத்கர் சொன்னது. ஸோ அதனால அங்கதான் வந்து உங்களுக்கு செக் வைப்பாங்க. அதனாலதான் திருப்பி திருப்பி இந்த சாதி மக்கள் இப்படி இருக்காங்க, இப்படி நம்ம பெண்களை இவங்க கவர நினைக்கிறாங்க அப்படி இப்படின்னு புருடா விட்டு அந்த படத்தை காட்டுறதெல்லாம் அதுக்குதான்.
ஓகே.
இதுல எல்லாம் எந்த அளவும் உண்மை கிடையாது. அது காதல் என்பது எந்த வயசுல யாருக்கு வேணா எப்படி வேணா வரலாம், அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதை நிறுத்துவதுதான் சாதி.
ஓகே.
இவங்க இவங்களை தான் காதலிக்க முடியும், ஏன் வெட்டினாலும் குத்தினாலும் இவன் நம்ம சாதிக்காரன்னு சொல்றதுதான் வந்து அந்த சாதிய ஒரு முட்டாள்தனம்.
சரி, இறுதியா வந்து இப்போ நீட் பிரச்சனை வந்து தமிழ்நாடு மட்டும் தான் பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பா இனிஷியலா தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்கு இயக்கங்களை சேர்ந்து எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதாவது பாஜக தவிர எல்லாருமே நீட் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கிற நேரத்துல எதிர்கட்சி தலைவரா இருக்க ராகுல் காந்தி அவர்களும் வந்து நீட் வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்னிறுத்தி இங்க உள்ள தமிழ்நாட்டோட பிரதிபலிப்பா அங்க குரல் கொடுத்திருக்காரு. அது போன்று பல விஷயங்களை வந்து அவர் பேசிட்டு வர்றாரு. தமிழ்நாடு மக்களோட எண்ணங்கள்லாம் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பேசிட்டு வர்றாரு ரீசெண்ட் டைம்ஸ்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஒரு மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வரவேற்கத்தக்க மாற்றம். நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்த விஷயத்த அவங்க இப்பயாவது புரிஞ்சுட்டு இருக்காங்கன்றதான். ஆனா முழுமையான புரிதலோட அவங்க வரல. அவங்க எதனால வராங்கன்னா இந்த எக்ஸாம்ல பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்ற ஒரு காரணத்துக்காக வராங்களே தவிர தமிழ்நாடு புரிந்த அளவுக்கு நீட் எக்ஸாம் இன்னும் அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கலன்னு தான் நான் பாக்குறேன். இந்த எக்ஸாமே, இந்த அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமே ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம்.
ஓகே.
எப்படி வந்து ஒடுக்கப்பட்டவர்களையும் ஒரு வறுமை கோட்டிக்கின் கீழ் இருந்து படித்து அரசாங்க பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்களையும் எப்படி ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்தா இந்த எக்ஸாம் வச்சு தான் ஃபில்டர் பண்ணுவாங்க. இன்னைக்கு நிலைமை அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த எக்ஸாம் ஒழுங்கா நடக்கிற இடத்துல கூட நல்ல மாணவர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் மீது ஒரு பற்றும் ஒரு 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 ஆர்வமும் கொண்ட மாணவர்கள் அங்கெல்லாம் போக முடியாத நிலைமைக்கு இந்த எக்ஸாம் கொண்டு வந்து விட்டுருக்கு.
ஓகே சார், ஆனா வந்து இப்போ நீட் எக்ஸாம் வந்து நீக்கிறவேன் அப்படின்ற மாதிரி திமுக வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னமும் சட்ட ரீதியா போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையில வந்து நீட் எக்ஸாம் நடத்தக்கூடிய விஷயம் தான் வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா வந்து இங்க உள்ள மருத்துவ படிப்புக்கான ரீசெண்டா வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த வேலையில வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து மோடி அவர்கள் முன்னாடி எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து நான் not biological child அப்படின்ற மாதிரி விஷயம், கடவுளால் அனுப்பப்பட்டவர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து நையாண்டியா சொல்றதும், அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுக்கும்போது கேமராவை வந்து இந்த பக்கம் திருப்புறது, இது போன்ற விஷயங்கள். அதுக்கப்புறம் சபாநாயகர் வந்து அவர்கிட்ட வந்து நேரா கை கொடுத்தாரு, மோடி கிட்ட குனிஞ்சிட்டு கை கொடுத்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து பேசிட்டு வர இந்த டிபேட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்ட்ஸை வந்து ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, ரொம்ப தேவையான டிபேட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வெளியே மீடியால தான் எங்களுக்கு இடம் இல்லை. எல்லா மீடியாவும் இருட்டடிப்பு செஞ்சாச்சு. இருக்கிற ஸ்பேஸ் வந்து பார்லிமெண்ட் மட்டும்தான். அந்த பார்லிமெண்ட்லயும் எங்களுடைய குரல்கள் வராம நீங்க தடுத்தீங்கன்னா அதை கேட்டுதானே ஆகணும். எங்களை இவ்வளோ இவ்வளோ லட்சம் மக்கள் தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்காங்கன்னா நாங்க அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது அதை கேமராவை திருப்புறது, ஆஃப் பண்றது, மைக் ஆஃப் பண்றது, இதுதான் சிறுபிள்ளைத்தனமே தவிர திரு மோடி அவர்கள் என்னதான் நடந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருக்கிறது தான் சிறுபிள்ளைத்தனமே தவிர, ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு எதிர்கட்சி என்பது ஆளுங்கட்சிக்கு நிகரான ஒரு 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 கட்டமைப்பு என்ற புரிதல் இல்லாம இருப்பது தான் ஒரு சிறுபிள்ளைத்தனமா நான் பாக்குறேன்.
ஓகே.
அது என்ன பண்ண முடியும், நம்மளுடைய நிலைமை அப்படி இருக்கு.
ஆனா ராகுல் காந்தி கிட்ட வந்து அந்த ஈடுபாடு இருக்கு, ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்படணும்னு இருக்கு. ஆனா வந்து அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட அது இருக்கிற மாதிரி தெரியல சார். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, திரிணாமுல் காங்கிரஸ்ல யூசுப் பதான் எடுத்துக்கோங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியில ஹர்பஜன் சிங், எல்லாருமே வந்து நாட்டுக்காக மக்களை ரெப்ரசென்ட் பண்ணாம வந்து அவங்க தொகுதியை ரெப்ரசென்ட் பண்ணாம வந்து கவுண்டி போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு பிரசன்டேஷன் ரெப்ரசன்டேஷன் தேவையா?
இல்ல, அதெல்லாம் இங்க பாருங்க, முதல் முறையா பாராளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல பிரதம மந்திரி பேசும்பொழுது மணிப்பூருக்காக 2 மணி நேரம் 30 நிமிஷம் வரைக்கும் கூக்குரல் எழுப்பப்பட்டது. அதை எழுப்பினது வந்து ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது, ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. எல்லா மாநிலத்தையும் எல்லா கட்சிகளையும் சேர்ந்து அந்த கூட்டணி கட்சிகளை எழுப்பினது தான் அந்த ஆர்ப்பாட்டமே. இது வரைக்கும் பார்லிமெண்ட்லேயே 2.5 ஹவர் இந்த மாதிரி யாரும் ஸ்லோகனியரிங் பண்ணதில்லை. இது ஹிஸ்டரி. இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த பார்லிமெண்ட் இந்த நம்மளுடைய பிரசிடென்டோட ஸ்பீச்சுக்கு தேங்க்ஸ்லயே நீங்க பாத்தீங்கன்னா பல எதிர்கட்சி தலைவர்கள் ரொம்ப அழகா பேசினாங்க. மஹுவா மைத்ரா இருக்கட்டும், இல்லைன்னா அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், அவதேஷ் பிரசாதா இருக்கட்டும், டெரெக் ஓப்ராயனா இருக்கட்டும், எல்லோரும் அருமையாக பேசினாங்க.
உதயநிதி வாழ்க.
அதனால இது ஒரு அருமையான கூட்டணி. இன்ஃபேக்ட் வந்து மோடியால பதில் சொல்ல முடியாத கூட்டணி. ஏன்னா பல மொழிகளில் அவரை திட்டுறோம்.
ஓகே ஓகே. இல்ல சார், நடுவுல வந்து திமுக உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஹெட் ஒர்க்கர் RSS ஓட தலைவர் அவரோட பேர் சொல்லி வாழ்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் லாங் லிவ் பேலஸ்டைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாசகங்கள்ல எடுத்துட்டு லாங் லிவ் அப்படின்னு சொல்றது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஓத்து எடுக்கிறது வந்து அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ். அவங்க வந்து அவங்களுக்கு எது முக்கியம்னு தோணுதோ அதை வந்து சொல்றாங்க. அது வந்து ஒரு பார்ட்டியோட பொசிஷன் கிடையாது. இப்ப நான் கூட ஓத்து எடுக்கும்போது stop these shameful atrocities against minorities, Dalits and Adivasis சொன்னேன்.
correct.
அது என்னுடைய பர்சனல் வியூ. அதை நான் வந்து ஓத்து எடுக்கும்போது சொல்லணும்னு சொன்னேன். அந்த மாதிரி பல பேர் அவங்க சொல்றாங்க. சில பேர் கடவுளை கூப்பிடுவாங்க, சில பேர் அவங்களுடைய சொந்த பந்தங்களை கூப்பிடுவாங்க, தந்தை தாயை கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அது பார்ட்டியோட பொசிஷன் கிடையாது.
ஓகே. இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
நன்றி.